அருணாச்சல மலையின் மீது ஒரு இரவு திடீர்னு வானமே அதிர்ந்தது. புயல் இல்ல, சூறாவளி இல்ல, ஆனா ஏதோ ஒரு பெரிய சக்தி எழுந்துகிட்டு இருந்தது. அடுத்த நிமிஷம் மலையோட சிகரத்திலிருந்து விண்ண பிளந்த மாதிரி ஒரு முடிவில்லா ஒளி கம்பம். அது தீயா ஒளியா யாருக்கும் தெரியல. ஆனா அந்த ஒளி சாதாரணம் இல்லன்னு எல்லாரும் புரிஞ்சாங்க. அது சிவபெருமானின் ஜோதி ஸ்வரூபம். ஆனந்தத்திலும் பயத்திலும் கிராமம் முழுக்க மக்கள் நிம்மதி இல்லாம நின்றாங்க. அந்த ஜோதி பார்க்க மக்கள் ஒரு சிறிய விளக்கை ஏற்றினாங்க. அது பின்னாடி ஆயிரம், லட்சம், கோடி விளக்குகளா மாறிச்சு. அருணாச்சல சுற்றி முழுக்க ஒரே ஒளிக்கடலா காட்சியளிச்சது. அந்த இரவு சிவன் தீயாக தோன்றிய தருணத்தை நினைக்கத்தான் இன்று கூட நாம் karthigai deepam ஏற்றுறோம்.